Hi friends, welcome to RK Family Vlogs. இப்போ திண்டுக்கல் போய்கிட்டு இருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியக்கா அவங்க வந்து ஈரோட்ல இருந்து வந்திருக்காங்க. ஒரு வண்டி எடுக்கணும், ஸ்கூட்டி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்காக நம்மளும் போகலாம், போய் பார்த்துட்டு அவங்களுக்கு வண்டிலாம் எடுத்து கொடுத்துட்டு ரிட்டன் நம்மளை அவங்கள கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைய டே எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாம பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சரி கமல், போகலாமா?
போகலாம் போகலாம். சரி,
பாய். சரி, டிவி பார்க்க கூடாது, படிக்கணும். நாங்கள் வந்துடுவோம்.
நானே நீ வந்து
படிச்சிட்டு இருங்க, நாங்கள் வந்துடுவோம். சரியா?
வந்து உடனே நான் எது நான் பிடிப்பேன். ஏன் நிறைய
நீ ஃபெயில் ஆகு.
இன்னொரு வருஷம் படி, ரெண்டாவது ஒன்றாவது. ம் படி இல்லைன்னா மிதி.
சரி பாய். லீவா உனக்கு? நாளைக்கு ஸ்கூல் இருக்கா? என்ன பாப்பா ஸ்கூல் வச்சுட்டாங்க?
வண்டி ரோட்ல வந்து வாங்கடினா நாய் கடிச்சிருமா.
அப்படியா? சரி பாய்.
மணி பாய். வரோம், பண்ணப்பட்டிக்கு வாங்க.
மேலே மண்டை முட்டுதா?
சொர்ண மோண்டான்னு ஒன்று தான் இருக்கு.
அந்த மால்
செகண்ட் ஃப்ளோர்லயா ரஜதி?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்
ஃபர்ஸ்ட்
ஏ ஸ்டுடியோ 7 இது வச்சுட்டாங்க.
போர்டு வச்சுட்டாங்க.
உங்கள் அம்மா ஆக்டிவா கேட்டால, அதனால ஹோண்டாக்கு தான் வந்திருக்கோம்.
என்ன பாப்பா வாங்கலாம்? இந்த டியூன் என்னமோ இருக்குது.
ஆக்டிவானா அது ஹோண்டா. போங்க போங்க, போய் பாருங்க பாருங்க.
அக்காவுக்கு எங்கே போனாலும் மாமாவை எதிர்பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்குது. அதனால எனக்கு ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஈரோட்லேயே செகண்ட்ஸில் ஒன்று எடுக்கலாமான்னு யோசித்தாங்க. அப்புறம் இல்லை வேண்டாம், புதுசே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. புதுசு எடுத்தாலும் திண்டுக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் வேணும் அப்படின்னு திண்டுக்கல்லையே பார்க்க வந்துட்டாங்க.
அதுவும் ஆக்டிவாக தான், இதுவும் ஆக்டிவாக தான்.
இந்த தாரணிக்காண்டி தான் எடுக்கும்.
நல்லா ஓட்டிடல. அப்புறம்
ஆட்டோ ஓட்டியாவது பொழைச்சிக்கும்ல.
தாரி, என்ன தாரி இப்படி சொல்லிட்டா? அப்படி
எங்க அம்மாவுக்கு வேற வேலையே
உங்க அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை.
இல்லை. அது
திண்டுக்கலே தான் இது.
40 வருஷம் ஆச்சு இந்த பாலத்தை கட்ட ஆரம்பிச்சு.
ஆமாம்,
இப்போதான் முடிஞ்சிருக்கு.
இப்போதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நாள் ஓப்பன் பண்ணுறாங்க, ஒரு நாள் க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
அது என்ன தக்கனா சின்ன வண்டி லாரிலாம் வந்தா சிக்கிக்கும் போல.
அது இங்கே தண்ணி லாரி வர முடியாது, பஸ் வர முடியாது, பைக்கு கார் மட்டும்தான் இருக்கு.
கண்ணா மோட்டார்ஸ் யமஹா.
ம். தம்பி சொல்பா. இந்த கலர் நல்லா இருக்கு. ஆனா
உனக்கு சொல்லுவடா நீனு, நல்லா தானடா இருக்கு. படா.
எல்லா வண்டியும் அவனுக்கு முழங்கால் அடிக்கும். அது வந்து அவன் முதுகு பாருங்க, கூண் விழுந்த மாதிரி வளைஞ்சு உட்காந்து ஓட்ட வேண்டியதாக இருக்குது. அவன் எந்த வண்டி ஓட்டினாலும் அவன் அப்படி தான் ஓட்டணும்.
அக்கா மைண்டில் 2 வண்டி இருந்தது. ஒன்று வந்து ஆக்டிவா, இன்னொன்று வந்து ஃபேசினோ. ஃபஸ்ட்டு ஆக்டிவா தான் பார்த்தோம். வண்டிலாம் பிடிச்சிருந்தது. பட் ரேட்டு தான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. 1.10 1.12 அந்த மாதிரி சொன்னாங்க. ஆக்டிவாவுக்கு டிஸ்கவுண்ட் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபேசினோ வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரேட்டும் அக்கா எதிர்பார்த்த பட்ஜெட்குள்ளே இருந்தது. வண்டி வந்து 1,07,500 என்னமோ சொன்னாங்க. பட் டிஸ்கவுண்ட் போக 1,03,000 ரூபாய் பே பண்ணோம். கண்ணா மோட்டார்ஸில் மந்த்லி மந்த்லி ஏதாவது ஆஃபர் போட்டுகிட்டே இருப்பாங்க.
இந்த மாமாவுக்குலாம் கரெக்டா இருக்குல்ல. நீ பின்னாடி உட்காந்தேன்னா பின்னாடி யார் உட்காருவா?
தனியாக உட்காந்தா பின்னாடி சொல்லி உட்காந்துக்கலாம். யாராவது வேற வந்தாங்க.
இல்ல, நீ இங்க உட்காரணுமா? நீ இங்க உட்காந்துருந்த நான் உட்கார்த்தா இல்லையா? எனக்கு
ரெண்டு பேரும் தான் உட்கார முடியும். இப்படி ஓட்டக்கூடாதா?
யாருக்காக? தாரணைக்காக.
கண்ணாடி வைப்பாங்க, கிட்ட ரெடி பண்றதுக்குன்னு
கண்ணாடிலாம் வச்சுக்கலாம். இது வந்து எம்டி கூடு. இதுக்கு மேலே நல்லா அக்சசரிஸ்லாம் மாட்டுவாங்க.
மட்டி டிங்கரிங்லாம் பார்ப்பாங்க. இனிமேல் தான் இதான் தருவாங்க.
ஓகேவா?
நீ ஓகே சொன்னால் மட்டும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
உனக்கு தான் பாப்பா.
எங்கள் எல்லாருக்குமே மேட் ஃபினிஷில் ப்ளூ கலரில் இருந்த இந்த வண்டி தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வந்து 1 hour ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
தனுஷ் ஓட்டுவான்ல, படிக்காதவன்.
தாரிக்கு இது வாங்கிக்கலாமா?
தாரி, இது வாங்கிக்கிறியா?
தனுஷ் வாங்கி
பேசாம ஸ்கூலுக்குலாம் நல்லா இருக்கும்.
ஓட்ட விட மாட்டான்.
எலக்ட்ரிக் இது. ம், அது விற்கிறதுக்கு இல்லை.
நல்லா இருக்குல்ல?
I think யாரோ கஸ்டமர் வர்றவங்க வந்தவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல கண்ணு. ஆனா நம்பர் பிளேட்ல இதுக்கு தேவையில்லை போல.
தேவையில்லை, தேவையில்லை. லைசன்ஸ் தேவையில்லை, நம்பர் பிளேட் தேவையில்லை. எலக்ட்ரிக் சைக்கிள் மாதிரி தான்.
ஆனா கால் பெடல் போடணும் போல.
இல்லை இல்லை இல்லை, பேட்டரி தீந்து போச்சு அப்படின்னா அப்படியே பெடல் போட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
ஏய் நல்லா இருக்கு, எனக்கு வாங்கி கொடு.
அது வேற யாரா வண்டி கையிடுவா.
இன்றைக்கி எங்கள் வண்டியும் சேர்த்து மொத்தம் 7 வண்டி டெலிவரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வண்டி ரெடி ஆகிறதுக்கு இன்னும் 1 hour ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியே டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கடைக்கு கிளம்பிட்டோம்.
அஜிய பார்க்க போறாளாம்ல.
அஜியை பார்க்க போறாளா? எங்க அஜியை பார்க்குற மூஞ்சியை காட்டு. ஆஹா, அஜியை வச்சு துள்ளங்கையில வச்சு தாங்க போறவ.
ஆப்ரேஷன் பண்ணா ஒரு மாசம் என் மகன் வந்து பாப்பா.
அப்படியா?
ஏ கட் பண்ணி தான் இருக்கு, எடுக்க முடியல.
கட் பண்ணிதாம்மா இருக்கு. உள்ள இருக்க முட்டையை மட்டும் கொடுங்கம்மா.
எடுத்து ஊட்டி விடுங்க அப்படி பிள்ளைக்கு, பாவம்.
நான்
ம் ம் முட் முட் ரெடியே.
முட்டை புரோட்டீன்.
எனக்கு ஏன் முட்டை?
ஏய் உங்கள்கிட்ட சொன்னா கூட போய் கூட
ம் ம்
அதுல முன்னாடி கண்ணா முன்னாடி பாண்டிச்சேரின்னு எழுதிருவோம்.
சிரி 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 சிரி. பல்ல காட்டி சிரிச்சாதான் அழகா இருக்கு. ஓகேவா?
சாமி வா, உனக்கா வா.
நீ போ, ஏ உனக்கு உனக்குன்னு சொல்லிட்டு உங்க அம்மா இங்க பாண்டிச்சேரின்னு பேர் போடணும்னா
அதை சொல்லுவாங்க, இரு சொல்லி தருவாங்க எப்படின்னு கேட்டுக்கலாம்.
அது இது கீழே வந்துச்சுன்னா கரெக்டாக 1 லிட்டருக்கு இல்லாமல் நீங்கள் வண்டி எப்பயுமே ட்ரைவ் பண்ணாதீங்க.
தம்பி உனக்கு தான், பாப்பா உனக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்னும் இது ஆர்டிஓ பண்ணல, ஆர்டிஓ பண்ணாம எடுக்க கூடாது. எடுக்கலாம், எங்கேயாவது டேமேஜிங் மேஜிங்கா.
ஆ.
கார்ல வச்சுக்கோங்க.
அப்பா
டேய், ஐயா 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 ஐயா.
ஓட்டு எக்ஸல் மாதிரி தான்மா ஓட்டுனா அதுவாக போயிட்டே இருக்கும். இது வந்து கொஞ்சம் ரேஸ் வந்து மெதுவாக கொடுக்கணும் பாண்டி. எக்ஸல் மாதிரி வேகமாக தரக்கூடாது.
உனக்குதே வண்டி வா. அம்மா இதத்தான் எல்லாத்துட்டையும் சொல்றா. சுதன் கிட்ட உனக்கு தான், தாரணி கிட்ட உனக்கு தான், ஹர்சன் உனக்கு தான், மோனி உனக்கு தான், kayal kanmani இருந்தான்னா கயல் கண்மணிட்டி உனக்கு தான். நல்லா இருக்கா வண்டி?
அது இங்கே செல்லியம்மா ஒரு வாரம் ஓட்டிட்டு.
புது வண்டியை பார்த்தோன்னே பழைய வண்டியை விட்டார் பத்தியா?
புது வண்டியை பார்த்தோன்னே இல்லை, உடனே பார்த்தோன்னே.
ஆ மாமா மாமா.
இந்த பின்னாடி மயில் தோகை இல்லை. சரி நாங்கள் சாயந்தரம் அப்படியே ஊருக்கு கிளம்பிடுவோம்.
பாப்பா பாய்
பாய் பாய். கேட்ட முடிக்க.
எனக்கு 5 வருஷம் பெட்ரோலுக்கு என்ன ஆச்சு?
காலையில இருந்து இந்த சைடு ரெண்டு தடவை போடுறோம், சுத்தி சுத்தி வர்றோம்ல. பொட்டிக்குது. இதுதான் ஸ்டுடியோ 7. இந்த இதுதான் நமக்கு.
அந்த இப்படியே வச்சிருந்தேன்.
பார்ட்டிஷன் போட்டு இந்த இடத்துல டோர் இருக்கும். டோர் உள்ள வந்தால் இது வந்து பேக்கிங் பண்ணுறது, கொரியர் பேக் பண்ணுறது. இது வந்து ஸ்டோர் ரூம் பேக்கிங். இது இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு கடை.
ரெண்டும் ஒண்ணுதான். அது நாட்டுக்கோழி, இது வேற.
இதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. பாரு.
அது வேற கலர்ல இருக்கு, இது வேற கலர்ல இருக்கு.
நான் குருமா சொல்லுவேன்.
மாமாவுக்கு நாட்டுக்கோழின்னு கேட்டனால பெரிய லெக். எங்க மாமா காட்டு.
ஒட்டகல் இருக்கும் போல.
ஆ வைங்க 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 மாமா.
வண்டியை டெலிவரி எடுத்துகிட்டு வண்டியை கொண்டு போய் செல்வி அக்கா வீட்டில் விட்டுட்டு மதியம் லஞ்ச் எடுக்கிறதுக்கு 2:30 ஆயிடுச்சு. ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புனோம்.
600 ஏறி உட்காந்துதா? ஆ சரிங்க.
பேன்ட்டாரு, பே சொல்லிட்டாரு. தூங்கிட்டானா?
தூங்கிட்டு இருந்துச்சா
அந்த பிள்ளை? அவங்க அப்பேன்னு நினைச்சு வாங்கிட்டா வந்துச்சு.
யமகா.
எவ்வளவு எத்தனை லிட்டர் தருமா?
5 லிட்டர்.
பாப்பா, இங்க யாரு பாப்பா?
மாமா.
பாப்பா தொட்டு மாமா இது.
அது அங்கவே 4000 ரூபாய் இஞ்சி அனிதாவே.
எல்லா செக்கப் பண்ணுறாங்க.
பிளட்டு, யூரியா, சீரம்,
இந்தா இன்னொரு காய்.
மாமன் மருமகன் சேர்த்து அடிக்கிறீங்களா?
பப்பாளி கொண்டு போறேன். அத்தை பப்பாளி கொண்டு போகுதுல.
நான் எடுத்துட்டு போறேன். எங்க அம்மாவோட தானே, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறேன். ஏய், அது அத்தைக்கு.
அண்ணன் அண்ணன் அண்ணன்
என்னதுடி?
அது அண்ணன் திருங்க.
இது கொண்டா வேணும், உங்களுக்கு வேணும் போ.
கீழே சாமி ஓய், நம்ம போடுங்க கால போடு. என்னது?
ஒன்னது இல்ல, என்னது?
போய் புடுங்க, தூக்கு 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 தூக்கு, தூக்கிட்டு வா, போய் தூக்கிட்டு வா. எங்களுக்கு கொடுங்க அதால.
அண்ணா
அடிக்க போறோமா?
அப்படி
என்னடி?
என்னன்னு காலு.
அடிச்சிட்டாமா?
ஏய் என்ன
ஏய் என்னடி? போற, என் தம்பி வரட்டும், என் தம்பி வரட்டும்.
வருவியா? வருவியா?
என்ன என்ன?
வா, உங்க அண்ணன் சொன்னா நான் போறேன். என் தம்பி வரட்டும் சொல்லு. என் தம்பி வரட்டும்.
ஏ சாமி அடி.
அடிச்சிட்டேனா?
நீ எங்க அண்ணன் கிட்ட சொல்ற, எங்க அஜய் சொல்றேன்னு சொல்லு.
அண்ணன் அண்ணன் இருந்தா என் தம்பி வரட்டும் இன்னைக்கு.
அண்ணா அண்ணா
தம்பி தம்பி தம்பி, ஏலே தம்பி இங்க வாடா.
ஏன் சாமி?
ஏறி ஏறி ஏறி, கட்ட போய் போடு போடு, எல்லாத்தையும் எடுத்து போடு.
தூக்கி போடு, தூக்கி போடு. அப்படி தூக்கி போறாங்களா? புருஷன் கொண்டு அத்தை நம்ம அத்தை அத்தை நம்ம அத்தை.
அத்தையை கொடு சாமி.
என் தம்பி வர்றான்டி இன்னைக்கு.
இந்த
கீழே போட்டாங்க.
பேப்பர்.
சுதனுக்கும் தாரணிக்கும் லீவு, அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அம்மா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் magizhini கூட சண்டை கட்டி விளையாண்டுட்டு இருந்துட்டு அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அக்கா வந்து ஈரோடு போகணும் அப்படின்றனால கிளம்பிட்டோம்.
அவளுக்கு எக்ஸாம் இருக்கா 2 நாளைக்கு?
என் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சோடனே வந்து கூட்டிட்டு
பண்றியா? களை வெட்ட வர்றியா? நான் டெய்லி போய் களை வெட்டுறேன். வர்றியா? தோட்டத்துக்கு வர்றியா? காலையில வெளியில போறேன்.
எந்திரினா எந்திரிக்க மாட்டா.
ஏய், கூணு போய்
ஸ்கூல் பேஸ் பழசு.
ஆமா, பாண்டி வேலைக்கு வந்தா டயர்டா இருப்பாங்க.
நீ ஒண்ணுமே பண்ணாத, அதை மட்டும் அதை மட்டும்
ஆமா, அதை
மட்டும் மேய்ச்சேன்னா
2 நாள் கழிச்சு நான் சோத்துல வச்சிருவேன்.
2 நாளைக்கு அண்ணனுக்கு சட்டை தைக்கிற வரைக்கும்.
அது ரெண்டு மீனா பாத்துக்கிறேன். நீ வந்து அஜிக்குள்ள வந்து சோறை பழகி
செம்மடப்பட்டிக்கு வரதா இருந்தா சொல்லு, வியாழக்கிழமை காலையில வந்து கூட்டிட்டு போறேன். அந்த பிள்ளைங்க எக்ஸாம் முடியும். ம் சரி, மேய்க்க இஷ்டம் இருக்குன்னு நான் சொல்லு, கொண்டு வந்து விடுறேன் மேய்ச்சிக்க. சரி சரி, பாய் பாய் பாய்.
ஒன் எடு பார்க்கலாம். மூவ்.
சீட்டு ஹைட் பத்தலாம், கொஞ்சம் ஏற்றிக்கமா சீட்டை. அது அவ்வளோ ஹைட் பத்தல கண்ணா.
யாருக்கு? ராஜதிக்கா?
ராஜதிக்கு கொஞ்சம் ஹைட் ஏற்றணும்.
கரெக்டாக தான் இருக்கு.
முன்னாடி தெரியுதா? எட்டி பார்க்குற அவர்.
இல்லையே.
ஓகேவா?
தெரியாது.
நான் அப்படிதான் கொஞ்சம்.
இல்லைம்மா, அந்த முன்னாடி இது கொஞ்சம் தெரியாது அவளுக்கு. சீட்டு கொஞ்சம் நேர் பண்ணி மேலே ஏற்றிக்கணும்.
இல்லை, அது அவள் ஏற்றினாலும் அவ்வளோதானே தெரியும். முன்னாடி வந்து கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். ஈகோவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஈகோவில் வந்து அப்படியே கீழே வரைக்கும் பார்க்கலாம்.
திண்டுக்கல் போறேன்ட்டு ஈரோடு வரைக்கும் போயிட்டு வந்துட்டீங்க.
ஈரோடு போயிட்டு வந்திருக்கீங்க ஏண்டி?
திண்டுக்கல் தான் போனா, அவங்க தான் ஈரோடுல இருந்து வந்திருக்காங்க லூசு. சரி, அம்மாவை பாத்தியே, தாரணி எங்கன்னு கேட்டியா? தாரி பண்ணப்பட்டிக்கு போயிட்டா. ஆமா, தாரியை பண்ணப்பட்டியில விட்டுட்டு நாங்க வந்திருக்கோம். உனக்கு எக்ஸாம் இல்லை, நீ எக்ஸாம் படிச்சு முடி.
அக்கா வீட்டுக்கு வந்துட்டு பிள்ளைங்கள பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ கிளம்புனா தான் 10 மணிக்குள்ளே நாச்சும் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.